அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு நவகிரகங்கள் ஒன்பது என்பது எல்லாருக்கும் தெரியும். அதுபோல் துணைக்கோள்கள் ஒன்பது கிரகங்கள் இருப்பது தெரிய வரும் என்று நினைக்கிறேன். அந்த ஒன்பது துணைக்கோள்களில் மாந்தி என்ற கிரகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மாந்தி கிரகம் சனி பகவானுக்கு பிறந்த புத்திரன். இந்த மாந்தி கிரகத்துடைய பண்புகள், அவருடைய பலாபலன்கள் கேரளாவில் அதிகமாக பார்க்கப்பட்டு சொல்லப்பட்டு வருகிறது. இப்பொழுது தமிழ்நாட்டிலும் மற்ற மாநிலங்களும் மாந்தியின் பலன்கள் எடுத்து உரைக்க தொடங்கி உள்ளன. ஆகவே இந்த பதிவில் நவகிரகங்கள் மாந்தியுடன் இணைந்தால் என்ன பலன் என்பதை பார்க்க இருக்கிறோம். முதல் சூரியன் மாந்தியுடன் சேர்ந்தால் தந்தை மற்றும் தந்தை வழி முன்னோர்களால் ஏற்பட்ட சாபத்தை உணர்த்தும். பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாது. தனது குலத்தாரிடமே பகை, கருத்து வேறுபாடு ஏற்படும். வலது கண் பாதிப்பு இருக்கும். பிதுர்காரனாகிய சூரியனுடன் லக்னத்திற்கு மூன்று மற்றும் ஒன்பதாம் பாவத்தில் அமர தந்தைக்கு பெரும் கண்டத்தை தருகிறது. இதற்கு பரிகாரம் தில யோகம், தில ஹோமம் என்ற ஹோமத்தை செய்ய வேண்டும். அடுத்தது சந்திரன் மாந்தியுடன் சேர்ந்தால் தாய் மற்றும் தாய் வழி முன்னோர்கள் இடையே ஏற்பட்ட சாபத்தை உணர்த்தும். தாய் வழி உறவுகள் இடையே பிரிவினையை ஏற்படுத்தும். மனபயம் மிகுதியாக இருக்கும். இடது கண் பாதிப்பு இருக்கும். சந்திரனும் மாந்தியும் இணைந்து லக்கணத்திற்கு நாலு மற்றும் பத்தாம் இடங்களில் அமரும் பொழுது ஜாதகரின் தாய்க்கு கஷ்டத்தை தருகின்றன. அவச்சொல், சுகமின்மை, நிம்மதியின்மை போன்ற அசுப பலன்களை கண்டத்தையும் தரும். அதற்கு பரிகாரம் அமாவாசை வழிபாடு. செவ்வாய் அடுத்தது செவ்வாய் மாந்தி இணைந்திருந்தால் என்ன பலன்? செவ்வாயுடன் மாந்தி இணைந்திருந்தால் உடன் பிறந்தவர்கள் இடையே விரோதம் இருக்கும். தீராத இரத்த சம்பந்த நோய் தாக்கம் இருக்கும். சொத்துக்களால் விருத்தி இருக்காது. வாஸ்து குற்றமல்ல வீடு மனை அமையும். இதற்கு பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சஷ்டி திதியில் முருகர் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த கிரகம் புதனுடன் மாந்தி சேர்ந்திருந்தால் தாய் மாமன் ஆதரவு கிடைக்காது. கன்னி பெண் சாபம் ஏற்படும். கல்வியில் தடை ஏற்படும். புரிந்து கொள்ளும் தன்மை இருக்காது. நம்பிக்கை மோசடியை சந்திக்க நேரிடும். இதற்கு பரிகாரம் என்னவென்றால் புதன்கிழமை சங்கரத்தாழ்வார் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தது குருவுடன் மாந்தி இணைந்திருந்தால் கருச்சிதைவு ஏற்படும்.
கருத்தரிக்கும் தன்மை குறைவாக இருக்கும். குழந்தைகளுக்கு கண்டம் தோஷம் இருக்கும். குழந்தைகளால் நிம்மதி குறைவு ஏற்படும். மனதுக்கு பிடித்த குழந்தைகள் பிறக்காது. மனதிற்கு பிடித்த குழந்தைகள் பிறந்தாலும் மனதிற்கு பிடிக்காத வாழ்க்கையை குழந்தைகள் தேர்ந்தெடுப்பார்கள். குரு சாபம் தேடி வரும். பண இழப்பு மிகுதியாக இருக்கும். இதற்கு பரிகாரம் வியாழக்கிழமைகளில் சித்தர் ஜீவ வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்த கிரகம் சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்திருந்தால் பெண் சாபத்தால் பாதிப்பு அதிகமாக இருக்கும். மனைவியால் கடும் சாபம் கண்டம் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் எளிதில் கிட்டாது அல்லது விரைவில் பழுதாகிவிடும். இதற்கு பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் என்றால் வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் சுமங்கலி பெண்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். சுமங்கலி பெண்களிடம் நல்லாசி பெற வேண்டும். அடுத்தது சனி கிரகம் மாந்தியுடன் இணைந்திருந்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். குலதெய்வம் குற்றம் சாபத்தை காட்டும். நிலையான வேலை ஆட்கள் கிடைக்க மாட்டார்கள். தகுதிக்கு தகுந்த வேலை கிடைக்காது அல்லது உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்காது. உறவுகள் இடையே பிரிவை தரும். பூர்வீகம் தொடர்பான சர்ச்சை, மன பயம் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கான பரிகாரம் கால் ஊனமற்ற முதியோர்களுக்கு செயற்கை உடல் உறுப்பு வாங்க நிதி உதவி செய்ய வேண்டும். அடுத்த கிரகம் ராகு மாந்தியுடன் சேர்ந்திருந்தால் என்ன பலன்கள் என்று பார்க்கிறோம். ராகுடன் மாந்தியை சேர்ந்தால் விஷ பயம் ஏற்படும். மானத்தை காக்க போராட நேரிடும். இதற்கு பரிகாரம் சனிக்கிழமைகளில் துர்க்கை காளி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த கிரகம் கேதுவுடன் மாந்தி இணைந்திருந்தால் விஷபயம் இருக்கும். பிரிவினைகள், வழக்குகள், தண்டனைகள் கிடைக்கும். இதற்கு பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். மேலே கூறியவற்றை உங்கள் ஜாதகத்தில் மாந்தி எந்த கிரகத்துடன் இணைந்திருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து அதுக்கான வழிபாடு ஸ்தலங்களையும் வழிபாடும் செய்யும் முறைகளையும் செய்து நல்ல பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.